Russia Ukraine யுத்தத்துல யாருப்பா ஜெயிக்கிறா? முந்தியெல்லாம் கேட்டா ரஷ்யா தோக்குது, உக்ரைன் ஜெயிக்குதுன்னு சொல்ல ஒரு டசன் கூட்டம் இருக்கும். ஆமா, அதை நம்பித்தான் ஆகணும், இல்ல தடை விதிப்பேன் பாரு அப்படின்னு சொல்றக்க அண்ணன் அமெரிக்கா இருந்தார். இப்ப அப்படி கிடையாது. அந்த ஒரு டசன் கூட்டம் உக்ரைன்ல யுத்தம் நடக்குதா அப்படின்னு தான் நம்மளை பார்த்தே கேட்பாங்க. அன்னை அமெரிக்காவை பொறுத்த வரையும் உக்ரைன் ஜெயிக்குது தோக்குதுங்கெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கலாம், முதல்ல வா ஈரானை சந்திப்போம் அப்படிங்கிற மனநிலையில அன்னை அமெரிக்கா இருக்கார். உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்ததுக்கு காரணமே இவர்கள் உள்ள தைரியம் தான், கொடுத்த பேக்கப் தான், கொண்டு வந்த திட்டங்கள் தான். ஆனா இது பூராமே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கி மாத்தி பேசுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா மாத்தி பேசவே மாட்டார். அது அவர் ரத்தத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ ஒரு சம்பவம் பண்ணிட்டார். உக்ரைன் யுத்த காலத்துல ரஷ்யாவோட வெற்றி அப்படிங்கிறது நாள்தோறும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுல ரொம்ப பெரிய விஷயமா ரஷ்யா மைலேஜா எடுக்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாகவே இராணுவத்தோட மனநிலை ஒரு வெற்றி அடைஞ்சிட்டார்கள்னா அந்த பக்கம் ஒரு குதூகலம் இருக்கும், ஆப்போசிட் சைட்ல தோல்வி அடைஞ்ச மனநிலையில இருப்பார்கள். இது ஒரு இராணுவத்துக்கான மன ரீதியான பலத்தை கொடுக்கும், தோல்வி அடைந்த இராணுவத்துக்கு ஒரு மன ரீதியான சோர்வை கொடுக்கும். அடுத்த கட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜெயிச்ச பகுதிகளை தக்க வச்சுக்கிறக்கே பல யூனிட்டுகளை உள்ளுக்குள்ள உட்கார வைக்கணும், பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரமா பண்ணணும். ஆனா ரஷ்யாவை பொறுத்த வரையும் இந்த ரெண்டாவது பாயிண்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஜெயிச்ச பகுதிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு பெரிய அளவு போராட்டம் தேவையே இல்லை. ஏன்னா அந்த பகுதியை நோக்கி இவனுங்க முன்னேறவே மாட்டாங்க, இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியை மறந்துடுவாங்க அப்படிங்கிற மனநிலையில களமே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. பிடிச்ச பகுதிகளை தக்க வைக்கணும், யூனிட்டை போடணும், பாதுகாப்பை கொடுக்கணும், இதுக்குன்னு சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை களத்துக்கு கொண்டு வரணும். எந்த தொல்லைகளும் இல்லாம முன்னேறி போய்கிட்டே இருக்கார்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலை வந்ததுக்கப்புறம் ரஷ்யா ரெண்டு சம்பவத்தை ஒரே நேரத்துல செஞ்சிருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஆயுத ஏற்றுமதியை நிறுத்தி வச்சிருந்தார்கள், ஏன்னா களத்துக்கு தேவை அப்படின்னு. இப்ப அதை ஸ்லோவா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். இது அமெரிக்கா, ஐரோப்பா எல்லாருக்குமான ஒரு சிக்னல் தான். எந்த சூழ்நிலையிலையும் ரஷ்யாவால தோற்கடிக்கவே முடியாது உங்களால அப்படிங்கிற ஒரு வலுவான சிக்னலை கொடுத்துட்டார்கள். இந்த சிக்னலை கொடுக்கக்கூடிய அதே காலகட்டத்துல தலைநகர் கிவ்வ வான் தாக்குதல் மூலியமா தொலைச்சி எறிஞ்சிட்டார்கள். உக்ரைனை பொறுத்தவரையும் எப்பயுமே சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இவ்வளவு மிசைல்கள் வந்துச்சு, ஆளில்லா விமானம் வந்துச்சு, வீழ்த்திட்டோம், சும்மா ஒரு 10-15 தாப்பா விழுந்து வெடிச்சிச்சு அப்படிம்பாங்க. இப்ப அப்படிலாம் இல்லை, சத்தமே இல்லை. அதாவது எவ்வளவு மிசைல் வந்துச்சுன்னு ரஷ்யாவும் சொல்ல மாட்டேங்குது, இந்த பக்கம் உக்ரைனும் சொல்ல மாட்டேங்குது. ரஷ்யாவை பொறுத்தவரையும் தாக்குன இடங்கள் மட்டும் எண்ணிக்கையை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. முற்றிலும் வான்படை தாக்குதல் தான். 44 இடங்களை மார்க் பண்ணி தாக்கியிருக்கார்கள். தலைநகர் கிவ்வ மட்டுமே மையமா வச்சு எங்கிட்ட ஓடி ஒரு பயில ஒளிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவு தாக்குதல். இதுல மெயினான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு இவர்களோட டெலிவரியை அடிச்சு தகர்த்துட்டார்கள். பெரிய அளவு டெலிவரி வந்த யூனிட்டுகள் போச்சு, கையிலேயே இல்லை, பெரிய அளவு சேதாரம்.
ரெண்டாவது முக்கியமா பார்க்கப்படுறது அப்படிங்கிறது, இவர்களோட ஆயுதங்கள் பெரிய அளவு ரஷ்யா கைவசம் போகுது. ஏன் அப்படின்னா சத்தம் இல்லாம சரண்டர் ஆகுறனால ஆயுதங்கள் பெரிய அளவுல ரஷ்யா கிட்ட ஈஸியா ஒப்படைச்சிட்டு போயிடுறார்கள். இந்த மாதிரி ரெண்டு விதமான சம்பவங்களும் அடுத்து, அதாவது சண்டை நடக்கக்கூடிய பகுதிகளில் உக்ரைனோட ஆயுதங்கள், மேலை நாட்டு ஆயுதங்கள் ரஷ்யா வசம் ஈஸியா வந்து சேருது. அதே மாதிரி சண்டை நடக்காத பகுதிகளில் உக்ரைன் இராணுவத்துக்கு வரக்கூடிய ஆயுதங்கள் ரஷ்யா வேட்டையாடுது. ஏற்கனவே 100க்கு 10 அப்படிங்கிற ரேஷியோல தான் ஆயுதங்கள் உள்ள பம்ப் ஆகிக்கிட்டு இருக்கு உக்ரைன் கைகளுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விளையாட்டையும் ரஷ்யா விளையாடும் போது அந்த 10%ம் காணாம போயிரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த ஒரு ஜோனை நெருங்கிட்டார்கள். நெருங்கினால தான் ரொம்ப ஈஸியா, அதாவது முழு ஏற்றுமதியையும் கிரீன் சிக்னல் போட்டெல்லாம் திறந்து விடல, அந்த அளவு திறந்து விட முடியாது. ஆனாலும் கணிசமான டெலிவரிகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இப்படி ஒட்டு மொத்தமா முன்னேறி போய்கிட்டு இருக்க ரஷ்ய படைகளுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி உக்ரைன் செஞ்ச சம்பவம் என்ன அப்படின்னா, நாங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சிம்பிளா முடிச்சிட்டார். எப்படியா நீ ஜெயிச்சுக்கிட்டு இருக்க, நிலம் பூரா போய்கிட்டு தானே இருக்கு அப்படின்னா, எந்த காலத்திலையும் பேச்சுவார்த்தையில நிலத்தை கொடுத்து சமாதானத்தமா நாங்க போகமாட்டோம், அப்படி நாங்க போகாத வரையும் நாங்க தோக்க போறதே இல்லை அப்படின்னு புதுசா ஒரு தியரி சொல்லிட்டாரு. அது மட்டும் கிடையாது, ரஷ்யாவுக்குள்ள இன்னமும் எங்க ஆட்கள் இருக்காங்க, 2 மாசமா இருக்கார்கள், எங்களை முழுக்க வெளியேற்ற முடியல பத்தியா அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரியே விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அவர் சின்ன பிள்ளை மாதிரி விளையாடுறதுக்கு காரணம் யாருன்னா, அண்ணன் அமெரிக்கா அனுப்ப ஸ்டேட்மெண்ட் தான். அதைத்தான் கீழே கையெழுத்து போட்டு இவர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா இவர் சொன்ன இந்த 2 காரணமே பெரிய அளவு போர் தந்திரத்துல வென்ற நாயகன்களோட சரித்திர லிஸ்ட்ல போய் உட்கார்ந்துரும். ஏன்னா மேலை நாட்டு ஏஜென்சிகள் அதை பக்காவா பண்ணி முடிச்சிருவார்கள், எந்த கவலையும் இல்லை. அந்த தைரியத்துலதான் மனுஷன் படுதோல்வியில போய்கிட்டு இருக்கும்போது கூட வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அடிச்சு விடுறதுக்கான ஒரே காரணம். ஆனா என்னதான் இந்த பக்கம் உக்ரைன்ல நிலங்களை பிடிச்சு மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த போரை சட்டுன்னு முடிக்கிற ஐடியால ரஷ்யாவும் இப்ப இல்லைங்கிறதா உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கு பெரிய அளவு லேண்ட் காரிடார் அமைக்க ஈஸியான ஒரு சந்தர்ப்பமாவே மாறி போச்சு. இப்படியே அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜெலன்ஸ்கி மாறி ட்ரம்ப் வந்தா ஈஸியா ட்ரம்ப் கிட்ட ஏகப்பட்ட டீல் போட முடியும். டீல் போட்டு இந்த பக்கம் முன்னேறிக்க முடியும். அதே சமயம் பைடன் இருக்க போறதில்ல, கமலா ஹாரிஸ் வந்தாலும் என்ன நிலைமை அப்படின்னா இந்த ஃப்ளோல எல்லாம் சப்போர்ட் கிடைக்க போறதில்ல. அன்னைக்கும் பல வேலைகள் பார்த்து ஈஸியா தன்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ரஷ்யாவோட டார்கெட் அப்படிங்கிறது மோல்டோவா வரை ஒரு லேண்ட் காரிடார், கருங்கடலை உக்ரைனுக்கு டிஸ்கனெக்ட் பண்ணி விடுறது தான். அதை ரொம்ப சுலபமாவே ரஷ்யா அடைஞ்சிருங்கிறது பிரகாசமா தெரியுது.